வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் குறிப்பறிவுறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள எட்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் குறிப்பறிவுறுத்தல். குறள் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி எட்டு. நெருநற்று சென்றார் எம் காதலர் யாமும் எழுநாளே மேனி பசந்து. நெருநற்று சென்றார் எம் காதலர் யாமும் எழுநாளே மேனி பசந்து. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். எம்முடைய காதலர் நேற்றுதான் பிரிந்து சென்றார். யாமும் மேனி பசலை நிறம் அடைந்து ஏழு நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் இருக்கின்றோம். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். கண்ணுக்கழகான இந்த உடல் மரணத்தில் இருந்து எழுகின்ற நாள்தான் நாம் உயிர் பெற்ற நாள். அதுவரை பிரிந்து சென்ற எம் இறைவன் இன்று நான் உயிர் பெற்றவுடன் என்னுடன் இரண்டர கலந்து விட்டார். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். கண்ணுக்கழகான இந்த உடல் மரணத்திலிருந்து எழுகின்ற நாள்தான் நாம் உயிர் பெற்ற நாள். அதுவரை பிரிந்து சென்ற எம் இறைவன் இன்று நான் உயிர் பெற்றவுடன் என்னுடன் இரண்டர கலந்து விட்டார். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.